உலகிலேயே எக்ஸ் சமூக வலைதளத்தில் பத்து கோடி பேர் பின்தொடரும் தலைவர் என்ற மைல்கல் சாதனையை பிரதமர் narendramodi எட்டியுள்ளார். பிரதமர் மோடியை அவரது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பத்து கோடி பேர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இது புதிய சாதனையாக கருதப்படுகிறது. இந்நிலையில் முன்னணியில் உள்ள சில விளையாட்டு வீரர்கள் மற்றும் திரை பிரபலங்களுடன் ஒப்பிடுகையில் உலகளவில் அதிக எண்ணிக்கையிலான ஃபாலோயர்களை கொண்ட தலைவர் என்ற புதிய சாதனையை பிரதமர் narendramodi பெற்றுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், எக்ஸ் தளத்தில் தம்மை பத்து கோடி பேர் பின்தொடர்கின்றனர் என்ற சாதனையை எட்டியிருப்பது தமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். எக்ஸ் தளத்தில் பெறப்படும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை போற்றுவதோடு மேலும் பல கருத்துக்களை வருங்காலத்தில் பகிர்வதற்கும் தாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சாதனைக்கு மத்திய அமைச்சர்கள் ஜே பி நட்டா, அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா, உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் நவீனமயமாக்கலில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஒருங்கிணைந்த பங்காளர்களாக திகழ்வதாக மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பெருமிதம் தெரிவித்துள்ளார். ரஷ்யா சென்றுள்ள அவர் தலைநகர் மாஸ்கோவில் அந்நாடு வாழ் இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றினார். இந்தியா ரஷ்யா இடையேயான வலிமையான இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதில் ரஷ்யாவால் இந்தியர்கள் அதிகளவில் பங்காற்றுவதாக கூறினார். குறிப்பாக சவால்களை எதிர்கொள்ளும் நேரத்தில் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதை அடிப்படையிலான நட்புறவின் அடிப்படையில் இவ்விரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று தோள் கொடுத்து துணையாக நின்றதையும் ஓம் பிர்லா நினைவு கூர்ந்தார். சென்னையில் நடைபெற்ற ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாத்தின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழா மற்றும் உலக வைஷ்ணவ மாநாடு சென்னையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்றார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாத்தின் வாழ்க்கை வரலாறு அடங்கிய புத்தகத்தை அவர் வெளியிட்டார். கல்வியில் சிறப்பாக செயல்பட்ட மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை அவர் வழங்கினார். பின்னர் உரையாற்றிய ஆளுநர் சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாத்தின் ஆன்மீக சேவைகள் அளப்பரியது என விரிவாக எடுத்துரைத்தார். தமிழகத்தில் மத்திய அரசு திட்ட பயன்கள் மக்களை சென்றடையக்கூடாது என்ற உள்நோக்கத்துடன் ஆளும் திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிரதமர் மோடி கொண்டு வந்த பாரதிய கிசான் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் நாற்பத்து மூன்று லட்சம் விவசாயிகள் பதிவு செய்து பயன்பெற்றார்கள் என்றும், ஆனால் தற்பொழுது இருபத்து மூன்று லட்சம் பேர் மட்டுமே பயன்பெறுகிறார்கள் என கூறினார். மீதமுள்ள விவசாயிகள் என்ன ஆனார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து இரண்டு வாரத்திற்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் திருச்சியில் பாஜக சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார்.
அமெரிக்காவில் வன்முறைக்கு ஒருபொழுதும் இடமில்லை என்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் அதிபர் ஜோ பைடன் உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இந்த தாக்குதலில் அவர் காதில் காயமடைந்து உயிர் தப்பினார். இந்த தாக்குதல் குறித்து புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளிக்கும் வகையில் அதிபர் ஜோ பைடன் நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அப்போது கருத்து வேறுபாடு தவிர்க்க முடியாத ஒன்றுதான் என்ற போதிலும் அரசியல் என்பது போர்க்களமாக இருக்கக்கூடாது என்றும் பேசினார். வாக்கு பெட்டிகளின் வழியாகவே சமுதாயத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமே தவிர துப்பாக்கி தோட்டாக்களின் வழியாக அல்ல என்றும் கூறினார். அமெரிக்க குற்றவியல் சட்டத்தின்படி தண்டனைகள் எவ்வளவு கடுமையாக உள்ளன என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய கூடுதல் பொறுப்பு தமக்கு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். வரலாற்றை பார்த்தோமேயானால் வன்முறை எதற்கும் தீர்வாக அமைந்ததில்லை என்றும் அதிபர் ஜோ பைடன் தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவின் குவாசுலு நட்டால் மாகாணத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்தனர். அந்த பகுதியில் உள்ள வனப்பகுதியில் கோடைக்காலம் நிலவுவதால் எதிர்பாராத விதமாக காட்டுத்தீ ஏற்பட்டது. வேகமாக வீசி வரும் காற்றின் காரணமாக தீ அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. இதில் அங்கிருந்த குடியிருப்பு பகுதிகளுக்குள் தீப்பற்றியதால் ஏழு பேர் உயிரிழந்தனர். நூற்று தொன்னூற்றாறு வீடுகள் முற்றிலும் சேதமடைந்திருப்பதாகவும் எழுநூற்று ஐம்பத்தோரு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அம்மாகாண அரசு தெரிவித்துள்ளது. மேலும் கிங் கெட்ஸ்வாயோ, ஜூலுலாண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் பதினான்காயிரம் ஹெக்டேர் பரப்பளவு காடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விலங்குகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.